இதுதான் எங்கள் டிராகன் ஃப்ரூட் செடி பாருங்கள். ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள். இதான் எங்கள் டிராகன் ஃப்ரூட் செடி. என் ஹைட்டுக்கு இருக்குது ஷார்ப்பாக. இதுதான் பரண்டை. இதான் எங்கள் வீட்டில் இருக்கிற பரண்டை. அப்புறம் இது வந்து ஒரு கீரை. அப்புறம் இதில் புதினா நட்டுக்கிறோம். இதுதான் ரம்பூட்டான் மரம்னு சொல்லுவாங்க. சின்னதாக இருக்குது. நாங்கள் விதை போட்டோம், வருமானு தெரில, வச்சோம் வந்தது. அதுக்கப்புறம் சாமந்தி நிறைய இருக்குது. அவ்வளோதான், இந்த பாட்டு முடிஞ்சு போச்சு. அப்புறம் இது வந்து பரண்டை. பரண்டை ரொம்ப பழமையானது. வேணால் பாருங்கள், பிஞ்சு வச்சு இதோ பாருங்கள். இதான் பிஞ்சு, பரண்டை பிஞ்சு. அதான் பரண்டை பிஞ்சு. பழம் வைக்கல, பிஞ்சாகுது. இந்த மாடிக்கு போய்ங்கிறோம் பாருங்கள். இதான் எங்கள் மாடி. படிக்கட்டு ஏறிங்கிறேன். இதுதான் நம்மளுடைய பெரிய ரோஜா. இது வந்து ரெட் கலர், ரெட் கலர். இது வந்து yellow colour, yellow colour rose. எதுவும் துளிர் வைக்கல. இது வந்து green, sorry blue colour rose. இது வந்து எல்லோ கலர் ரோஸு. இது பழசு, 2 வருஷமாக இருக்குது. துளசி. இப்போ பாவக்காய் 2 பிஞ்சு வச்சுக்குது. சரி, 4 பிஞ்சு வச்சுக்குது. இதோ ஒரு பிஞ்சாச்சா, இதோ ஒரு பிஞ்சாச்சா, இதோ இருங்க, இதோ ஒரு பிஞ்சாச்சா, இதோ 2 பிஞ்சு இருக்கு. இதோ இது ஒரு பிஞ்சு, இதோ ஒரு பிஞ்சு. நெக்ஸ்ட்டு இதுதான் நம்ம துளசி செடி வளர்ந்துக்குது நல்லா. அதுக்கப்புறம் இதான் நம்ம மகோகனி மரம். அப்புறம் இதான் சாமந்தி. இதில் நாவ மரம் இருக்குது. இதோக்குது பாருங்க நாவ மரம். இதோ இதான், இதோ கை காட்டுற பாருங்க. இதான் நாவ மரம். இதோக்குது. இது கத்திரிக்காய் செடி. வந்து முள்ளங்கி. இது முள்ளங்கி இருக்குது. இதோ ஒரு பாருங்க முள்ளங்கி. இது முள்ளங்கி. இது வந்து மகோகனி மரம். இது வந்து தேக்கு. அப்புறம் மிளகாய் செடி. இதோ நிறைய பிஞ்சு வச்சுக்குது. இதோ ஒரு பிஞ்சு, இதோ ஒரு பிஞ்சு, நிறைய பிஞ்சு வச்சுக்குது. இது வெங்காயம். இது பாருங்க, இதான் வெங்காயம். துளசி, சரி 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 புதினா. இது வந்து பூண்டு. இது கீரை நிறைய போட்டுக்கிறோம். இதான் நம்ம மாதுளை செடி. அப்புறம் கல்ட்ராய். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு நம்ம மாடி தோட்டம். இதை பார்த்தீங்களா? நல்லா இருக்குதா?